நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகளோடு.
வடமாகாண சபையில் இன்று சமர்ப்பிக்கப்பட்ட, அதாவது வன்னியில் இதுவரை விடுவிக்கப்படாதுள்ள காணிகளை விரைவில் விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை உள்ளிட்ட மூன்று பிரேரணைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன.
அத்துடன் சுன்னாகம் மக்கள் எதிர்நோக்கும் நீர் பிரச்சினை தொடர்பிலும் இன்றைய அமர்வில் கவனம் செலுத்தப்பட்டது.
இன்றைய சபை அமர்வுகள் ஆரம்பமாவதற்கு முன்னர் வவுனியா பறக்கும் மகாவித்தியாலய பெற்றோர்கள் கவனீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த நான்காம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட வவுனியா பறக்கும் மகாவித்தியாலயம் மீண்டும் சில தினங்களுக்கு முன்னர் மூடப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இவர்கள் கவனீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இப்போ ப்ரொவின்சியலில் அப்ரூவல் தந்திருக்கு, அங்கே ஒன்றிலிருந்து அஞ்சுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். அது எப்படி எல்லாரும் நாற்பத்தி அஞ்சு பேரோட பிள்ளைகள் இருக்கிறேன். இப்போ எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டு எல்லாம் போகுது. ஆனால் இப்போ திரும்பி அது லெட்டர் அடித்து இந்த ஃபோன் பண்ணிருக்கு. அந்த ப்ரொவின்சியல் கவுன்சில் இருந்து யார் கதைக்கிறேன்னு தெரியாது, ஸ்கூல் நிப்பாடணும் என்று அப்படியே செய்ய அப்படி விளையாட்டு செய்யலாது.
சபை அமர்வு ஆரம்பமான போது இந்த விடயம் தொடர்பிலான கவனீர்ப்பு பிரேரணையை முன்வைத்து எதிர்க்கட்சி உறுப்பினர் ஏ ஜெயசிங்க உரையாற்றினார்.
යුද සමයේවත් මේ ඉස්කෝලේ වහලා තිබුණේ නැහැ.
யுத்த காலத்திலாவது இந்த பாடசாலை மூடப்படவில்லை.
යුද සමයේත් මේ ඉස්කෝලේ ක්‍රියාත්මක වුණා. අවුරුදු අවුරුදු පහක් යනවා කොයි කී තරම් මුදලක් දෙමව්පියෙකුට වියදම් කරන්න සිද්ධ වෙනවා.
இந்த பாடசாலையின்மையினால் பெற்றோருக்கு எவ்வளவு செலவிட வேண்டி ஏற்படுகிறது. அதேபோன்று மாணவர்களின் பாதுகாப்பு தொடர்பிலும் பிரச்சினை உள்ளது.
ඒ වගේම ආරක්ෂා පිළිබඳ ගැටලු. මේ සියල්ලම කරුණු සලකලා තමයි මේ දෙමව්පියෝ ඉල්ලීම කරේ.
இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டே பெற்றோர் இந்த கோரிக்கையை விடுத்தனர். கல்வி அமைச்சரின் ஆலோசனைக்கேற்ப செயலாளர் தரம் ஒன்றிலிருந்து ஐந்து வரை ஆரம்பிக்குமாறு கூறியிருந்தார்.
ඒතර ඒ අනුව ගරු අධ්‍යාපන ඇමතිතුමාගේ උපදෙස් මත ලේකම්තුමා එකේ සිට පහ දක්වා ආරම්භ කරන්න කියලා.
எனினும் நேற்று முதல் பாடசாலை மூடப்பட்டுள்ளது.
ඉස්කෝල දාහකට
ஆயிரம் பாடசாலை அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் ஆரம்ப பிரிவு வேறு பாடசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது.
පවත්වාගෙන පහේ පන්ති
இவ்வாறு ஆரம்ப பிரிவு மூடப்பட்டு ஆறு வருடங்கள் கடந்த நிலையில் மாணவர்கள் அண்மித்த பகுதியில் உள்ள சில பாடசாலைகளுக்கு சென்று கல்வி நடவடிக்கைகளை சிறப்பாக முன்னெடுத்தனர்.
වෙන තැන් වලට ගියේ අර ලොකු ළමයිට ඉගෙනීමට බාධා වෙන නිසා. ඒකල්ලා අවුරුදු හයක් තිස්සේ මේ ඉස්කෝල අරුගම්පුල්ලෙලියට ගියා, මොනමොරුප්පුවට ගියා, අරගල්ලට ගියා, කළුකුණ්ඩම් මඩුවට ගියා.
இந்த நிலையிலேயே இந்த பாடசாலையை மீண்டும் ஆரம்பிக்குமாறு கூறுகின்றனர். அத்துடன் இந்த பாடசாலையில் ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்கு விளையாடுவதற்கு மைதானம் கூட இல்லை. எனவே இதே முறையில் செயற்பாடுகளை முன்னெடுக்குமாறு நான் கோரிக்கை விடுக்கிறேன்.
මේක මේ විදිහටම රඳවා තබන්න කියලා.
அதன் பின்னர் சுன்னாகம் நீர் பிரச்சினை தொடர்பில் இன்றைய வடமாகாண சபை அமர்வின் போது கவனம் செலுத்தப்பட்டது.
சுன்னாகம் பிரதேசத்தில் நொதர்ன் பவர் நிறுவனத்தை அண்டியிருக்கின்ற கிராமங்களில் உள்ள கிணறுகளில் எண்ணெய் மாசு காணப்பட்டதன் விளைவாக அவர்களுக்கு நிகா நிவாரணம் வழங்குவதற்காக தண்ணீர் தாங்கிகள், நிதியுதவிகள் என்பவற்றை அனர்த்த முகாமைத்துவ அமைச்சு வழங்கி வந்ததை கௌரவ அமைச்சர் அவர்கள் அறிவாரா? இது தொடர்பாக ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் தேதி அன்று கௌரவ அமைச்சர் அவர்களினால் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் அறிக்கை வெளிவந்ததை அடுத்து அனர்த்த முகாமத்துவ அமைச்சு உதவித்தொகை நிறுத்தியதை அமைச்சர் அவர்கள் அறிவாரா?
இந்த வினாவை அனர்த்த முகாமத்துவ பிரிவிடம் கௌரவ எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் கேட்டு ஏன் நிறுத்தியிருக்கிறீர்கள் என்கின்ற காரணத்தை தெரிந்து கொண்டதன் பின்னர் கேட்டிருந்தால் சில வேளை சால பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த நிபுணர் குழு கௌரவ முதல்வர் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு அமைவாக விவசாய அமைச்சர் என்ற ரீதியில் நான் முன்னின்று அமைத்திருந்தாலும் இது தனியே விவசாய அமைச்சுக்கு உரியது அல்ல. பாதிக்கப்பட்டதாக கருதப்படுகின்ற பிரதேசங்களில் அனைத்து முகாமத்துவ பிரிவினுடைய நிதியுதவியுடன் பிரதேச சபைகள் கொள்கலன்களை வைத்து நீர் விநியோகம் செய்து வந்திருக்கின்றன. பிரதேச செயலகங்களும் செய்திருக்கின்றன. இது தவிர அவர்களினுடைய பற்றாக்குறைவை ஈடு செய்யும் முகமாக விவசாய அமைச்சின் கீழ் உள்ள நீர் வளங்கள் துறைகளுக்கூடாகவும் நீர் விநியோகம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.
யாழ்ப்பாண மக்களுடைய குடிநீர் பிரச்சனை இருக்கிறது. சுண்ணாகம் மக்களுக்கு மாத்திரமல்ல குடிநீர் பிரச்சனை, இரணைமடு பிரச்சனை உட்பட. அதே போல மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி மாவட்ட மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒட்டுமொத்தமாக ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள் ஒதுக்கலாம். சுண்ணாகத்தை பற்றி கௌரவ எதிர்கட்சி தலைவர் பேசுறா பேசட்டும். ஆனா சுண்ணாகத்தை பற்றி நாங்க ஒன்று சொல்ல விரும்புறோம் என்னென்றால், மிகப்படுத்தப்பட்டு சில விஷயங்கள் பிரச்சனை அதிகமாக்கப்படுகிறது.
நாங்கள் பல பிரதேச சபைகளை ஆக்கிரமித்த, அது சுப்ராதரத்தில் இருந்தவர்களாக இருக்கட்டும், இந்த நியமனத்தில் உள்ள இருந்தவர்களாக இருக்கட்டுமே, பல ஊழல் மோசடிகளை செய்ததை எங்களுக்கு தெரியப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இங்கு தீர்வு காண முடியாததை லஞ்ச ஆணைக்குழுவுக்கு அனுப்பி கொண்டிருக்கின்றோம். எனவே அவர் பிழை அவர் சரியாக செய்தார், இவர் சரியாக செய்தார் என்று இல்லை. இந்த இந்த அரச இயந்திரத்தில் பல குறைபாடுகள் இருக்கின்றது. எனவே இந்த நாங்கள் கொடுத்த அழுத்தம் காரணமாக இந்த, ஏனென்றால் இந்த வடக்கு கிழக்குக்கு விசேடமாக எடுக்கப்பட்டவர்கள் இவர்கள். பிரதேச சபைக்கு வேலை செய்ததாக கூறிக்கொண்டாலும் கூட இவர்கள் தங்களுடைய மேலதிகாரிகளுக்கு விசுவாசமாக வேலை செய்திருந்திருக்கின்றார்கள். உண்மையில் நான் பல முறை முறைப்பாடுகளை நான் அறிந்த பின்னர் தான் இந்த விவாதத்தை நான் வரவு செலவு திட்டத்தில் முன்வைத்திருந்தேன். ஆனபடியால் இவர்கள் தங்களுக்கு நியமனம் வழங்கப்பட்ட அதிகாரிகளுக்கும் ஒரு ஒரு விசுவாசத்தை காட்டி அவர்களுக்கு நடக்க முயன்றார்களே ஒழிய இந்த பிரதேச மக்களுக்கான சேவையை முழுமையாக ஆற்றியிருக்கவில்லை சில.